Welcome back to Gayathri's Realm. சில வார்த்தைகள் பெரிய மாற்றம். உங்கள் பார்வை உங்கள் வெற்றி. தயாராக இருங்கள், உலகை வெல்லுங்கள். சிந்திக்கத் தொடங்குங்கள், சாதனை புரியுங்கள். தெளிவு பெறுங்கள், வாழ்க்கையை வெற்றி கொள்ளுங்கள். சிந்திப்போம், தெளிவடைவோம். எழுதும்போது கூர்மையாய் எழுது. பேசுகையில் ஆழமாய் பேசு. கேட்கும்போது பணிவாய் கேள். யோசிக்கும்போது தெளிவாய் யோசி. வாங்கும்போது அளவோடு வாங்கு. கொடுக்கும்போது சிந்தித்து கொடு. சிந்தித்து கொடுத்த பின் யோசிக்காதே. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தானாக வரும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நாம் எடுக்கும் முடிவும் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை மறந்து விடாமல் இருந்தால்தான் வெற்றி நிச்சயம். திறமைகள் ஒருபோதும் தோற்பதில்லை, அது நம்மிடம் இருக்கு என்பதை தெரிந்து கொண்டால். உரிமைகள் ஒருபோதும் தோற்பதில்லை, அதை உணர்ந்து நாம் போராடினால். கடமைகள் ஒருபோதும் கைவிடுவதில்லை, அதன் அருமை தெரிந்து நாம் அதை கடைபிடித்தால். தேடல்கள் எப்போதும் நம்மை ஏமாற்றுவதில்லை, நாம் உண்மையில் தேடினால். உழைத்து கொண்டே இரு, நேரம் போவது தெரியாமல் உழைத்து கொண்டே இரு. எவரின் போலி அன்புக்குள் மூழ்கிவிட நேரம் இல்லாமல் உழைத்து கொண்டே இரு. எவரின் அலட்சியத்தையும் அலசி பார்க்க நேரம் இல்லாமல் உழைத்து கொண்டே இரு. எவரின் துரோகத்தை கண்டு துவண்டு போக நேரம் இல்லாமல் உழைத்து கொண்டே இரு. வார்த்தைகளால் பதில் சொல்வதை விட வாழ்ந்து காட்டி பதிலுரைக்கும் வரை உழைத்து கொண்டே இரு. சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் சரியாகும். உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படுகிறது, பொய் எப்போதும் விரிவாக பேசப்படுகிறது. வியர்வை துளிகள் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவை வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பேசி பேசியே நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்பதெல்லாம் பொய். அவர்கள் பேச்சில் நாம் ஏமாந்து விடுகிறோம் என்பதே உண்மை. விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். இதேபோல் மற்றொரு பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் Gayathri's Realm. Thanks for being part of our channel.